வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு சிக்கன் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அஞ்சுலேருந்து ஏழு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ஒரு கிலோ சிக்கன், நான் ஒரு முழு சிக்கன் எடுத்து மீடியம் சைஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் தயிர், நாலு மீடியம் சைஸ் வெங்காயம், நல்ல பெரிய வெங்காயமாக இருந்தால் மூணு போதும். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஏழுலேருந்து எட்டு பல்லு பூண்டு, அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா. நான் இன்னைக்கு பெரிய பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுறதுனால மூணு மட்டும் எடுத்திருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் முழு ஜீரகம், அரை டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இதோட ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்கும். அது போக நல்லா பொடியாக நறுக்குன ஃப்ரெஷ் கொத்தமல்லி இலை கொஞ்சம். முதல்ல சிக்கனை நான் மசாலா போட்டு ஊற வைக்க போகிறேன். வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு இது மட்டும் போட்டு நல்லா பெரட்டி வச்சுக்கோங்க. அப்போ சிக்கனில் வந்து இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா இறங்கி நல்லா கறியில் சாப்பிடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது ஒரு ரெண்டு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லது. இல்லை டைம் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரமாவது வைக்க பாருங்க. ரெண்டாவது நான் இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி வச்சிருக்கேன், வெங்காயத்தை தனியாக அரைச்சி வச்சிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்காம வெங்காயத்தை அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ப்ரெஷர் குக்கர்லையோ இல்லைன்னா ஒரு பேன்லையோ ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா காஞ்ச உடனே நம்ம வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வ வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதில் இருக்கிற அந்த ஈரம்லாம் சுண்டி நல்லா அது வறண்டு சுருங்கி வரணும். அந்த எண்ணெய் தெளிஞ்சு சுருங்கி வரணும். அந்த அளவுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் பிடிக்கும். இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா ஈரம்லாம் போய் எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போறேன்னா நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கன் துண்டுகளை சேர்த்துக்க போறேன். சேர்த்துட்டு அந்த பிங்க் கலராக இருக்கிற அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக மாறுற வரைக்கும், ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி வேகிற வரைக்கும் இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா பெரட்டி அதை வந்து வதக்க போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பிடிக்கும். இப்போ மறுபடியும் அந்த சிக்கன்ல இருந்த ஈரம்லாம் இறங்கி எண்ணெய் தெளியாக வந்துருச்சு. சைட்லலாம் நல்லா எண்ணெய் கொப்பளிக்கிறது தெரியும். இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ண போறேன்னா மிச்ச மசாலாலாம் சேர்த்துக்க போகிறேன். முழு ஜீரகம், மல்லிப்பொடி, அது போக கறி மசாலா பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டுங்க. அந்த எண்ணெய் தெளிஞ்ச எண்ணெயில ஒரு லேசாக அது வறுபடணும். அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. ஒரு அஞ்சு செகண்ட் வதக்கிட்டு நம்ம வச்சிருக்கிற ஒரு கப் தயிரையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப புளிக்காத தயிராக சேருங்க, அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அப்படி வேக விடுங்க. அந்த தயிர்ல இருந்து நல்லா வெந்து லேசாக எண்ணெய் தெளிஞ்சு வரணும். இதுலேயே கிட்டத்தட்ட சிக்கன் வந்து முக்கால் வெந்திருக்கும். நீங்கள் அதனால ப்ரெஷர் குக்கரில் போடணும்னு இல்லை, சாதா பேனில் வச்சாலே இதுலேயே கிட்டத்தட்ட முக்கால் வெந்திருக்கும். அந்த எண்ணெய் நல்லா தெளிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கறியாக வேணும்னா ஒரு ஒரு கப் தண்ணி சேருங்க. இல்லை திக்கா போதும்னா நீங்கள் அப்படியே அதை சுண்ட வச்சு பரிமாறினாலே போதுமானதாக இருக்கும். நான் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ப்ரெஷர் குக்கர் போட்டு ஒரு ரெண்டு விசில் மட்டும், மிச்சம் வேகிறதுக்கு ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுக்கிறேன். நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வைக்காம பேனில் வச்சிங்கன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தீங்கன்னா போதும். கடைசியாக நம்ம வச்சிருக்கிற மல்லி இலையை தூவி பச்சை மிளகாயை ரெண்டாக கீறி வச்சிருக்கேன், அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா சிக்கன் கறி தயார். இது நம்ம நார்மலாக வைக்கிற சிக்கன் கறிக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது சப்பாத்திக்கெல்லாம் வைக்கணும்னா நான் சொன்ன மாதிரி தயிர் சேர்த்து அந்த மசாலா கெட்டியானோன்னு அப்படியே இறக்கிருங்க, தண்ணி சேர்க்காதீங்க. சாதத்துக்குன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கறி மாதிரி வைக்கலாம். இது உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.